வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வெச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகம் ராசி மற்றும் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் உணர்வுபூர்வமான மற்றும் பகுப்பாய்வு செய்யும் திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தங்கள் குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மை இவர்களுக்கு மிகவும் அத்தியாவசியமானதாகும்.
வெளியுலகத்தில் இவர்கள் சற்று கூச்ச சுபாவமுள்ளவர்களாகவும் அமைதியாகவும் தோன்றினாலும் இவர்களின் உள்மனம் எப்போதும் சிந்தனையிலும் பகுப்பாய்விலும் ஈடுபட்டிருக்கும். இவர்களின் அணுகுமுறை நடைமுறைக்கு உகந்ததாக இருக்கும். ஒரு விஷயத்தை பல கோணங்களில் ஆராய்ந்து முடிவு எடுக்கும் திறன் இவர்களிடம் உண்டு. இவர்கள் மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பவர்கள். இவர்களைச் சுற்றியுள்ளவர்களுக்கு ஆதரவாகவும் அன்புடனும் நடந்து கொள்வார்கள். இவர்களின் உள்ளுணர்வு மிகவும் வலிமையானது. எதையும் ஆழமாக யோசித்து ஒரு முடிவுக்கு வருவார்கள். ஒரு பிரச்சனையை அணுகும்போது உணர்ச்சிவசப்படாமல் நிதானமாக செயல்படுவார்கள். இது இவர்களின் பலம். குடும்பத்தை பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் ஆழமான பிணைப்பைக் கொண்டிருப்பார்கள். தங்கள் பெற்றோர்கள், உடன்பிறப்புகள் மற்றும் துணையிடம் மிகுந்த பாசத்துடன் இருப்பார்கள். குடும்பத்தின் நலனுக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயங்க மாட்டார்கள். தங்கள் வீட்டில் ஒரு பாதுகாப்பான மற்றும் அமைதியான சூழலை உருவாக்க விரும்புவார்கள். வீட்டு வேலைகளில் அதிக ஈடுபாடு காட்டுவார்கள். தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் மிகுந்த ஆர்வம் காட்டுவார்கள். விருந்தினர்களை உபசரிப்பதில் இவர்கள் மிகவும் சிறந்து விளங்குவார்கள். குடும்பத்தில் ஏதேனும் சச்சரவுகள் ஏற்பட்டால் அதை தீர்ப்பதில் முன்முயற்சி எடுத்து செயல்படுவார்கள். பாரம்பரிய மதிப்புகளுக்கு மதிப்பளிப்பார்கள். தங்கள் குழந்தைகளுக்கு சிறந்த கல்வியையும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுப்பார்கள். இவர்கள் தங்கள் குடும்பத்துடன் நேரம் செலவிடுவதை மிகவும் விரும்புவார்கள். குடும்ப கொண்டாட்டங்கள் மற்றும் நிகழ்வுகளில் ஆர்வத்துடன் பங்கேற்பார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் கடகம் ராசி மற்றும் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த அர்ப்பணிப்புடனும் கடின உழைப்புடனும் செயல்படுவார்கள். எந்த ஒரு வேலையையும் நுணுக்கமாக அணுகுவார்கள். விவரங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இவர்கள் இயற்கையாகவே பகுப்பாய்வு செய்யும் திறன் கொண்டவர்கள் என்பதால் ஆராய்ச்சி, கணக்கியல், மருத்துவம், கல்வி போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். தங்கள் வேலையில் மிகுந்த பொறுப்புணர்வுடன் செயல்படுவார்கள். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பதில் வல்லவர்கள். இவர்கள் செய்யும் வேலையில் ஒரு திருத்தமான அணுகுமுறையை கடைபிடிப்பார்கள். ஒரு வியாபாரத்தை தொடங்கினால் அதை மிக கவனமாக திட்டமிட்டு படிப்படியாக செயல்படுத்துவார்கள். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க மாட்டார்கள். தங்கள் வாடிக்கையாளர்களின் தேவைகளை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள்.
நேர்மை மற்றும் நம்பகத்தன்மை இவர்களின் வியாபாரத்தின் முக்கிய தூண்களாகும். நீண்டகால திட்டமிடலில் நம்பிக்கை கொண்டவர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் பண விஷயத்தில் மிகவும் கவனமாக இருப்பார்கள். சேமிப்பு மற்றும் முதலீடுகளில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். செலவுகளை கட்டுப்படுத்துவதில் வல்லவர்கள். தேவையற்ற ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பார்கள். இவர்களின் நிதி மேலாண்மை மிகவும் திட்டவட்டமானதாக இருக்கும். ஒரு நிலையான எதிர்காலத்தை உறுதி செய்ய வேண்டும் என்பதில் இவர்கள் தெளிவாக இருப்பார்கள். வருமானத்தை பெருக்க புதிய வழிகளை தேடுவார்கள். வங்கிகள், பங்குச் சந்தை, ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளில் முதலீடு செய்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். கடன் வாங்குவதையோ அல்லது கொடுப்பதையோ இயன்றவரை தவிர்ப்பார்கள். ஒரு குடும்பத்தின் நிதி பாதுகாப்பை உறுதி செய்வதில் இவர்கள் முக்கிய பங்காற்றுவார்கள். தங்கள் வருமானத்தின் ஒரு பகுதியை நன்கொடைகளுக்காக ஒதுக்குவார்கள். சிக்கனம் இவர்களின் முக்கிய குணமாகும். உடல் நலனில் கடகம் ராசி மற்றும் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த அக்கறை காட்டுவார்கள். ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றுவார்கள். உடற்பயிற்சி செய்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். தங்கள் உடல் நலனில் சிறிய பிரச்சனை ஏற்பட்டாலும் உடனடியாக மருத்துவரை அணுகி சிகிச்சை பெறுவார்கள். மன அழுத்தத்தை நிர்வகிப்பதில் கவனம் செலுத்துவார்கள். யோகா, தியானம் போன்ற பயிற்சிகளை மேற்கொள்வார்கள். தூக்கத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்வார்கள். சுகாதாரமான சுற்றுப்புறத்தை விரும்புவார்கள். சுத்தத்தை பேணுவார்கள். இவர்களுக்கு செரிமான மண்டலம் தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளதால் உணவு விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவார்கள். வழக்கமான மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்வார்கள். தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் உடல் நலனிலும் இவர்கள் அக்கறை காட்டுவார்கள். குழந்தைகளுக்கு கடகம் ராசி மற்றும் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் சிறந்த பெற்றோர்களாக இருப்பார்கள். தங்கள் குழந்தைகளுக்கு அன்பு, பாதுகாப்பு மற்றும் சிறந்த வழிகாட்டுதலை வழங்குவார்கள். இவர்களின் குழந்தைகள் ஒழுக்கத்துடனும் பொறுப்புடனும் வளர வேண்டும் என்று விரும்புவார்கள். கல்வியில் தங்கள் குழந்தைகளின் முன்னேற்றத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வார்கள். குழந்தைகளுடன் நேரம் செலவிடுவதை மிகவும் விரும்புவார்கள். அவர்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுப்பார்கள். குழந்தைகளின் திறமைகளை அடையாளம் கண்டு அதை வளர்க்க ஆதரவு அளிப்பார்கள். குழந்தைகள் தவறு செய்தால் அதை பொறுமையுடன் விளக்கி திருத்துவார்கள். தங்கள் குழந்தைகளை சமுதாயத்தில் பொறுப்புள்ள குடிமக்களாக உருவாக்க வேண்டும் என்பதே இவர்களின் லட்சியமாகும். குழந்தைகளுடன் விளையாடுவதை விரும்புவார்கள். பயணத்தை பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் திட்டமிட்ட பயணங்களை விரும்புவார்கள்.
சாகச பயணங்களை விட அமைதியான மற்றும் நிதானமான பயணங்களை விரும்புவார்கள். குடும்பத்துடன் புனித யாத்திரைகள் அல்லது இயற்கை எழில் சூழ்ந்த இடங்களுக்கு செல்ல விரும்புவார்கள். பயணத்தின் போது புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். சுற்றுலா பயணிகளாக வரலாற்று இடங்கள், அருங்காட்சியகங்கள், கலைக்கூடங்கள் போன்றவற்றை பார்வையிடுவார்கள். வெளிநாடுகளுக்குச் செல்லும்போது அந்த நாட்டின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை பற்றி அறிந்து கொள்ள முயற்சி செய்வார்கள். பயணத்தின் போது வசதிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். எதிர்பாராத சிக்கல்களை தவிர்க்க முன்னேற்பாடுகளைச் செய்வார்கள். நண்பர்களுடன் சேர்ந்து சுற்றுலா செல்வதையும் விரும்புவார்கள். பயணங்கள் இவர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியையும் புதிய அனுபவங்களையும் கொடுக்கும். கடகம் ராசி மற்றும் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் உணர்வுபூர்வமான, பகுப்பாய்வு செய்யும் திறன் கொண்ட, குடும்ப பாசம் மிக்க, கடின உழைப்பாளிகள். இவர்கள் தங்கள் வாழ்க்கையை ஒரு திட்டமிட்ட வழியில் அணுகுவார்கள். பாதுகாப்பு, ஸ்திரத்தன்மை மற்றும் நிதி பாதுகாப்பு இவர்களுக்கு மிகவும் முக்கியம். தங்கள் குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். நேர்மை மற்றும் நம்பகத்தன்மை இவர்களின் முக்கிய குணங்களாகும். சமூகத்தில் ஒரு பொறுப்பான மற்றும் மரியாதைக்குரிய நபராக வாழ்வார்கள். இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் வரும் சவால்களை எதிர்கொள்ள தயங்க மாட்டார்கள். பொறுமையுடனும் விடாமுயற்சியுடனும் செயல்படுவார்கள். எதையும் பகுத்தறிந்து சிந்தித்து செயல்படும் குணம் இவர்களை வாழ்க்கையில் வெற்றி பெற உதவும். இவர்கள் அமைதியான மற்றும் திருப்திகரமான வாழ்க்கையை வாழ்வார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.